கோவையில் நில வணிக தொழில் முனைவோர் நல சங்கத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் நில வணிகத்தில் ஈடுபட்டு வரும் இடைத்தரகர்களுக்கு தங்கள் செய்து வரும் தொழில்களுக்கான அங்கீகார அடையாள அட்டையை அரசு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கோவையில் நில வணிக தொழில் முனைவோர் நல சங்கத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் புலியகுளம் பகுதியில் உள்ள தனியார் ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது. சங்கத்தின் நிறுவனர் மற்றும் மாநில தலைவர் மருரா கருணாகரன் தலைமையில் நடைபெற்ற இதில் மாநில செயலாளர் வேலுச்சாமி, மாநில சங்க கௌரவ தலைவர் காளிமுத்து, மாநில ஆலோசனை கமிட்டி தலைவர் பழனியப்பன் பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் நில வணிக தொழில் சார்ந்த பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய சங்கத்தின் நிறுவன தலைவர் மருரா கருணாகரன், தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து நில வணிக இடைத்தரகர்களை ஒருங்கிணைத்து அவர்கள் நலம் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்த உள்ளதாக தெரிவித்தார். கூட்டத்தில் இதுவரை இந்த தொழிலில் எந்தவித அங்கீகாரம் இல்லாமல் நிலையற்ற முறையில் உள்ள இடைத்தரகர்களுக்கு தொழில் சார்ந்த அங்கீகார அடையாள அட்டையை அரசு வழங்க வேண்டும். இதுவரை ஒரு கோடி ரூபாய் வரையில் இரண்டு சதவீதமாக இருந்த கமிஷனை இனி வரக்கூடிய காலங்களில் மூன்று சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும். ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் நடைபெறும் வணிகத்தில் இரண்டு சதவீத வரை வரைமுறைப்படுத்தி தர வேண்டும். இந்த தொழிலுக்கு என தனி வாரியத்தை அமைக்க வேண்டும். நில வணிகம் நடைபெறும் போது விட்னஸ் கையெழுத்தில் இடைத்தரகர்களின் சீல் கட்டை கையெழுத்து போன்றவற்றை கட்டாயமாக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் சங்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் தென்னரசு, முத்துசாமி, வெங்கடேஷ், நித்யானந்தம், வெங்கடுசாமி உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கி தமிழ்நாடு அளவுக்கு நில வணிக தொழில் முனைவோர் நல சங்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பல மாவட்டங்களுக்கு சென்று இன்றைக்கி வெற்றிகரமாக இதனுடைய இந்த ஆண்டின் இறுதி கூட்ட செயற்குழு பொதுக்குழு கூட்டங்கள் இன்று நடைபெறுகிறது. இந்த கூட்டத்துடைய நோக்கமே எங்களை போன்ற இடைத்தரகு செய்யக்கூடிய நிலை வணிகர்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் ஒரு தொழில் செய்வோம் என்றால் அந்த உரிய தொகை வந்து ஒரு தொழில் செஞ்சால் அதுக்கு.